காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இயங்கி வரும் தரமற்ற எம்சாண்ட் உற்பத்தி நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும். தடை செய்யவில்லை என்றால் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து போராட்டம் நடத்துவோம் என தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் மாவட்ட ஆட்சியரிடம் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 166 எம்சாண்ட் உற்பத்தி நிறுவனங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் 28 நிறுவனங்கள் மட்டுமே கனிம வளத்துறையின் அனுமதி பெற்று இயங்கி வருவதாகவும், 35 நிறுவனங்கள் மட்டுமே பொதுப்பணித்துறையின் அனுமதி பெற்று இயங்கி வருவதாகவும், 100க்கும் அதிகமான எம்சாண்ட் நிறுவனங்கள் முறையான அரசு அனுமதி இல்லாமல் செயல்பட்டு தரமற்ற எம்சாண்ட் உற்பத்தி செய்து விற்பனை செய்து வருகிறது. அதன் காரணமாக எம்சாண்டை வாங்கி வீடு கட்டும் ஒப்பந்தக்காரர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் தரமற்ற கட்டுமானங்களை மேற்கொண்டு பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் அரசு திட்ட பணிகளிலும் தரமற்ற எம்சாண்டை பயன்படுத்துவதால் பாதிப்பு ஏற்பட உள்ளது என கூறி தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பு சங்கங்களின் மாநில தலைவர் யுவராஜ் மற்றும் நிர்வாகிகள் காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் நேரில் சென்று தரமற்ற எம்சாண்ட் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும். அவ்வாறு தடை செய்யவில்லை என்றால் தங்களின் சங்கத்தின் சார்பில் பொதுமக்களின் நலன் கருதி போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் சட்ட போராட்டங்களும் நடத்த வேண்டி வரும் என கூறி கோரிக்கை மனுவினை மாவட்ட ஆட்சியரிடம் கலைச்செல்வி மோகனிடம் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில தலைவர் யுவராஜ், தரமற்ற எம்சாண்ட் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களினால் விற்பனை செய்யப்படும் எம்சாண்டை பயன்படுத்தி கட்டுமான நிறுவனங்களும் ஒப்பந்ததாரர்களும் பொதுமக்களுக்கும் கட்டிட வேலைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் தற்பொழுது பெரும் சிரமம் அடைந்து வருகின்றனர். மேலும் தமிழ்நாடு அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கும் நிலையில் தமிழ்நாடு முதல்வருக்கும் அவர் பெயரை தேடித்தரும் என்பதை மாவட்ட நிர்வாகத்திற்கு நினைவு கூற விரும்புவதாகவும், அதனால் உடனடியாக சிறப்பு கவனம் செலுத்தி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இயங்கி வரும் தரமற்ற எம்சாண்டை உற்பத்தி நிறுவனங்களை தடை செய்து நல்லதொரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்தார். மேலும் அவ்வாறு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், சட்ட போராட்டம் எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆகவே முறையான அனுமதியின்றியும் விதிமுறைகளையும் மீறியும் செயல்படக்கூடிய கிரஷர்கள் மற்றும் எம்சாண்ட் உற்பத்தி நிறுவனங்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பாஷ்யம் என்ற பெரிய நிறுவனம் பில்டர்ஸ் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியே இல்லை. பில்டிங் வந்து கையில் புட்டா வருது. ஏற்கனவே நாங்கள் வந்து தொடர்ந்து சென்னையில் இருக்கக்கூடிய கேபி பார்க் ஆகட்டும், ஹவுசிங் போர்டு ஆகட்டும், அதே மாதிரி போலீஸ் குவார்ட்டர்ஸில் சீலிங் உழுது, இது மாதிரி எண்ணற்ற பில்டிங் சொன்னோம். இங்கே கூட ஒரு தொகுப்பு வீடு கூட அந்த மாதிரி இஷ்யூ வந்தது. தொடர்ந்து இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இயங்கக்கூடிய 162 க்ரஷர் இங்கே இயங்குதுன்னு எனக்கு பொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ க்ரஷர் இருக்கு, 162 க்ரஷரு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை அப்ரூவ்டு பார்த்தீங்கன்னா வெறும் 35 பேருக்கு தான் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி செக், அதாவது குவாலிட்டி செக் வந்து கொடுக்கணும். அவன் என்ன பொருள் தயாரிக்கிறான், என்ன குவாலிட்டி, அவனுக்கு அனுமதி கொடுக்கும்போது, க்ரஷருக்கு அனுமதி கொடுக்கும்போது அந்த இதில் தயார் பண்ண எம்சாண்ட் எடுத்துகிட்டு போய் ஐடிஐயில் செக் பண்ணி தான் அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு பிடபிள்யூடி கொடுக்குது. அது வந்து இந்த 162 பேர்ல 35 பேருக்கு தான் இங்கே கொடுத்துருக்கு. இது இல்லாத கனிம வளத்துறை பர்மிட் இஷ்யூ பண்ணது. கனிம வளத்துறை தான் டிரான்சிட் பாஸ், எவ்வளோ கனிமம் வெட்டி எடுத்துட்டு வராங்க, எவ்வளோ கனிமம் இங்கே அரைக்கிறாங்க, அதை எப்படி டிரான்சிட் பாஸ் ஆட எப்படி அதை விநியோகம் பண்ண, அரசுக்கு வருவாய் எப்படி, அதை பார்க்கறது கனிம வளத்துறை. கனிம வளத்துறை பார்த்தீங்கன்னா 28 பேருக்கு தான் அனுமதி கொடுத்துருக்கு. அப்போ 162 பேர்ல 28 பேர் தான் அந்த கனிமத்தை விற்கிறது. அரசு கஜானாக்கு அந்த பணம் வருது, கணக்குல வருது. அப்போ மீதியெல்லாம் உடைக்கப்படுதுன்னா இது மிகப்பெரிய ஊழல். இதை குறித்து தொடர்ந்து சொல்லிட்டு வர மாவட்ட ஆட்சியர் 2 வாரத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கு, இல்லைன்னா நாங்க இந்த இடத்துல மிகப்பெரிய போராட்டம். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பான்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா கனிம வளத்துறை டைரக்டர் அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், செய்வாங்க, நான் சொல்லியிருக்கேன், அவங்க செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எப்போ ஒரு பெரிய அதிகாரி கோஆபரேட் பண்ணாதான் ஒரு நடவடிக்கை, அதிரடி நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு, ஆமா 10 நிமிஷம் பேசியிருக்கேன் மாவட்ட ஆட்சியர்கிட்ட. அவங்க சொன்ன குவாலிட்டி செக்குன்றதே எனக்கு இது வரைக்கும் தெரியல, இதுக்கு இருக்கா, இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி நான் மேல் அதிகாரி கேட்டேன், அது என்ன நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் 2 வாரம் டைம், 2 வாரத்துக்குள்ள செய்யலைன்னா மிகப்பெரிய போராட்டத்துல நாங்கள் ஈடுபடுவோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஏன்னா இது வந்து மக்கள் வாழ்வாதார பிரச்சனை, வாழ்வாதார உயிர் பிரச்சனை. ஒரு 41 உயிர் போனதுக்கு எவ்வளோ நடக்குது இன்னைக்கு. இது நடக்கும், நடக்கக்கூடிய அளவுக்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்க அழுக்குரல கேட்டீங்கல்ல, அவங்கெல்லாம் மழை வந்தா ஒரு இடி இடிச்சா வீட்டு உள்ள நிம்மதியா இருக்க முடியுமா? அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லாத மெட்டீரியல் வருது. அதை தடுக்க வேண்டும். தடுக்கவில்லை என்றால் லாரி உரிமை சங்கம் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடும்.